அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல மாயாவும் அச்சயா உட்காந்து பேசியிருக்காங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்கு மேலே எனக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, ஆனால் அர்ச்சனா மேலே வந்து ட்ரஸ்ட்டே கிடையாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்த புதுசில் அவன் என்னை வந்து புள்ளி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னை ரொம்பவே இதாக பேசினா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சேர்றது, என் கூட பழகுறது, நான் தான் டைட்டில் ஒன்றே ஆவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. அவங்க வந்து வேறு மாதிரி இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதே இடத்துல நானாக இருந்தேன் அப்படின்னா நான்லாம் திருப்பி போய் அவங்களோட பேசவே மாட்டேன், வைக்கவே மாட்டேன். ஆனால் அவள் திருப்பி வந்து பேசுறது வைக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவள் என் மேலே படுக்கிறதா சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து அச்சயாட்ட வந்து சொல்கிறாங்க. நம்மளுக்குமே அப்படி தான் இருக்குது. முன்னாடியில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த மாதிரி விசித்ராமா மாயாவோட மாய வலையில் வந்து விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி மாயா வந்து விசித்ராமா வந்து புகழ்றாங்க, அதனால அவ்வளோதான் முடிஞ்சு அப்படி பேசின, அப்படி அதாவது அப் மாயாவோட சேர்ந்தாலே அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு பேசின அதே அர்ச்சனா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாயாவோட போய் சேர்ந்து கட்டி பிடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மாயாவுக்கே அது வந்து அசிங்கமாக இருக்குது, மாயாவுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னத்தை சொல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் அச்சயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நீங்களும் விசித்ராமா வந்து நல்லா பேசுறது வைக்கிறது அதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து ஜலஸ் ஆகும், வயிற்று எரிச்சல் ஆகும், அதனால தான் பார்த்தீங்கன்னா வாண்டடாக வாண்டடாக வந்து உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி அச்சயா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அது என்னமோ நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை தான். அதாவது மாயா வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தில் விசித்ராமா வந்து புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா இவளுக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிடும். இவளை புகழணும் மெயினாக. விசித்ராமா வந்து இது என்னன்னா மாயாவை புகழாமல் இதே அர்ச்சனாவை வந்து புகழ்ந்துருந்தாங்க அப்படின்னா அது வேற மாதிரி கேம் விளையாண்டுருக்கும். இப்போ அர்ச்சனா இப்போ விசித்ராமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்த ஈக்குவலாக பார்த்தாங்க, யார் பண்ணுறது சரி யார் பண்ணுறது தவறுன்னு பார்த்து பேசுறதுனால இப்போ அதான் அந்த இடத்துல வந்து இவளுக்கு வந்து வயிறு ஏற ஆரம்பிச்சிடும். மாயாவை லைட்டாக வந்து புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா வயிறு ஏற ஆரம்பிச்சிடும். ஆனால் இவ புகழ்வா. மாயா என்ன பண்ணும் அப்படின்னா இல்லை இல்லை டைட்டில் வின்னர்னா மாயா தான் சொல்லும், அதே மாதிரி தினேஷ் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆனால் வந்து விசித்ராமா மட்டும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற விசித்ராமா வந்து மாயாவை சொல்லக்கூடாது சொல்லிட்டா மாயாவோட மாய வலையில் விசித்ரா விழுந்துட்டாங்க. ஆனால் வந்து இது எல்லாம் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உண்மையெல்லாம் வந்து வெளியே வருது. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உண்மை வந்து வெளியே வரும். வெளியே வரும்போது தான் ஒன்று தெரியும், அர்ச்சனாக்கு வந்து டைட்டிலுக்கான தகுதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அது ஃபேக்கு ட்ராமா நாடகம் ஆடிட்டு இருக்குது, அது வந்து ஒரு குழந்தை மாதிரி இல்லை, ஒரு அயோக்கியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.